رسول الله طال بي الحنين، وأرق مهجتي شوق الدفين. رسول الله، رسول الله، رسول الله، رسول الله. بالشوق فاضت شافتاه للأمة قد كان منى أن يلقاهم فأحبته من صدقه وما رأى، أن يلقاهم فأحبته من صدقه وما رأى. والصحابة يسألون ومن الإخوان الباقون، ألسنا نحن المصطفون؟ فكان الرد ما معناه أنتم أصحابي الأبرار وهم الإخوان الأخيار، بيض غر كالأطيار، وجه حلو ما أنداه، وجه حلو ما أنداه. ومن الكوثر يشربون ومن يدي ينهالون، بعدها لا يظمأون، فالشكر إليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாஸ் கலாச்சார நிலையம் மற்றும் தாருல் குர்ஆன் லிப்ராஹிமில் ஈமான் இணைந்து நடாத்தக்கூடிய அகிலத்தாரின் அருட்கொடையாம் எங்கள் இறை தூதர் இறுதி தூதர் நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வரலாறை ஒரு கண்காட்சியாக பார்க்க போகிறோம். அதில் ஆரம்பமாக நபிகளாரோட பிறப்புக்கு முன் உள்ள ஜாஹிலியா கால மக்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்களோட அரசியல், அமைவிடம், பொருளாதாரம் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இதுதான் எங்களோட ஆரம்பம். இதில் இருந்து ஆரம்பித்து அவங்களோட சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையுமே இன்ஷா அல்லாஹ் இதுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். ஜாஹிலியாவுக்குள்ளே நாங்கள் பார்க்கக்கூடிய முதலாவது அம்சம் இதுதான். இது ஜாஹிலியா காலத்தில் அன்றைய கால மக்கள் உபயோகித்த அவங்களுக்கு கீழே அவங்க என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சில வினாக்கள் இந்த சுவற்றில் காட்டப்படுது. அதே மாதிரி அவங்களோட பொருட்கள் என்ற அடிப்படையில் அவங்களோட தனவந்தர்கள், அதாவது பணக்காரர்கள், அவங்களோட மஷூராக்களுக்காக வேண்டி இல்லாட்டி அவங்களோட பிரச்சனைகளுக்கான ஒரு சில தீர்வுகளை எடுக்கிறதுக்காக வேண்டி ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம், அவங்களோட ஆடை நெய்தல் அதுக்கான ஒரு இயந்திரம், அதே போல் அவங்களோட வியாபார தட்டு. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம்தான் மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கு நீர் உணவு வழங்குறது, அதுக்கான ஓர் நீர் பாத்திர அமைப்பு, அதே போல் மதுபான கிண்ணம் என்றதெல்லாம் இதுக்குள்ளே பார்க்கலாம். அது தொடர்பான ஒரு சில குர்ஆன் வசனங்கள், அது தொடர்பான ஒரு சில அறிவுகள் எல்லாமே இன்ஷா அல்லாஹ் மேலே இருக்கக்கூடிய அந்த பெனர்ஸ்லேயும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஜாஹிலியா காலத்தில் நாங்கள் ஆரம்ப தலைப்பாக பார்க்க போகிறோம் ஜாஹிலியா உண்ட அமைவிடம். அந்த அமைவிடத்தில் முக்கியமாக 4 தலைப்புகள் உள்ளடங்குது. ஒன்று அரேபிய தீபகற்பத்தின் அமைவிடம், அடுத்தது மக்கா நகரின் ஆரம்பம், ஜம்ஜம் கிணறு மூடி மீண்டும் திறக்கிறது, அடுத்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பரம்பரை. ஆரம்பமாக அமைவிடம். அரேபிய தீபகற்பம் வந்து ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அது 3 பக்கங்கள் நீரால சூழப்பட்டது. செங்கடல், அரபுக்கடல், அரேபிய வளைகுடா என்று 3 பக்கம் நீரால் இருக்கி. அதில் வடபகுதி வந்து தரை பிரதேசம், அதில் வந்து ஷாம், சிரியா போன்ற பிரதேசங்கள் காணப்படுது. அரேபிய தீபகற்பம் வந்து அந்த ஜாஹிலியா காலத்தில் முக்கியமாக 5 மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று Tihama, Hijaz, Hadramaut, Najd and Yemen. Yemen வந்து ஒரு பசுமையான ஒரு இடமாக காணப்பட்டுச்சு. இதில் முக்கியமான ஒரு இடம் தான் ஹிஜாஸ். ஏனென்றால் அதில் தான் புனித மக்காவும் மதீனாவும் அமைக்கப்பட்டிருக்கு. மக்கா நகரம் என்றது ஆரம்பமாக ஒரு பாலைவனமாக தான் இருந்தது. அது வந்து அதிகமான வியாபார கூட்டங்கள் போயிட்டு வரக்கூடிய பாதைகளோட மையமாக இருந்தது. அதில் ஆரம்ப குடியிருப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னோட மனைவியையும் குழந்தையும் அல்லாஹ்வோட கட்டளைக்கு இணங்க அந்த பாலைவனத்தில் விட்டுட்டு போனாங்க. அவங்க போதிய அளவு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் அது கொஞ்ச காலத்தில் போதாமல் போகும். தன்னோட பிள்ளையோட பசியாற்றுறதுக்காக வேண்டி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் உணவு தேடி சஃபா மர்வா மலைகளுக்கு இடையில ஓடி திரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் கொடுத்த ஒரு நியமத்தான் ஜம்ஜம் கிணறு. இந்த ஜம்ஜம் கிணறு தான் மக்கமா நகரம் உருவாகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். ஏனெண்டா அப்போ வியாபார பாதைக்கு வியாபார விஷயமா அந்த பக்கத்தால் போன ஜுர்ஹும் கோத்திரத்தினர் இந்த ஜம்ஜம் கிணறை கண்டு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்திர பெர்மிஷன் எடுத்து அது மூலமாக அதை குடிச்சு அங்கேயே அவங்க குடியேறினாங்க. அந்த குடியேற்றத்தை தொடர்ந்து தான் அடுத்து அடுத்து பல கோத்திரங்கள் பல குருக்கள் மக்கா நகரில் குடியேற ஆரம்பித்து மக்கமா நகரம் அப்படியே உருவானது. அடுத்ததாக ஜம்ஜம் கிணறு மீண்டும் மூடி மீண்டும் திறத்தல்.
மக்கா நகரம் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த இந்த ஜம்ஜம் தொடர்ச்சியாக திறந்த நிலையிலேயே இருக்கே இல்லை. பிற்காலத்தில் ஜுருஹும் கோத்திரத்துக்கும் ஹுசா எனக்கூடிய ஒரு கோத்திரத்துக்கும் இடையில பெரிய வார் ஒன்று நடந்தது. அதில் ஹுசா கோத்திரம் தோற்று போனாங்க. ஜுருஹும் கோத்திரம் தோற்று போனாங்க, ஹுசா கோத்திரம் வெட்டினாங்க. அந்த டைமில் இந்த ஜம்ஜம் கிணற்றோட பெருமதி அறிஞ்சிருந்த ஜுருஹும் கோத்திரம் அவங்க நாட்டை விட்டு வெளியே போகிறப்ப அந்த ஜம்ஜம் கிணறை மூடிட்டு அதுக்குள்ள ஒரு தங்க மான் சிலையையும் ஒரு சில வாள்களையும் போட்டு புதைச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மக்கா நகரில் நீருக்கா வேண்டி நிறைய கஷ்டப்பட்டாங்க, பஞ்ச நிலையை கூட ஃபேஸ் பண்ணினாங்க. பிற்காலத்தில் அப்துல் முத்தலிப் அவரோட டைம்ல தான் வந்து அவருக்கு கனவின் மூலமாக அல்லாஹ் தாலா வந்து ஜம்ஜம் கிணறு எங்கே இருக்கிறேன்னு சொல்லி காட்டியிருந்தான். ஜம்ஜம் கிணறு எங்கே இருக்கேன்னு காட்டியிருந்தான். அதுக்கு பிறகு தான் அவங்க அந்த கிணற்றை தோண்டி அதன் மூலமாக நீரை பெற்றுக்கொண்டாங்க. அந்த டைம்ல அங்கே புதைக்கப்பட்டிருந்த அந்த தங்க மான் சிலையையும் அந்த வாள்களையும் எடுத்து தான் அப்துல் முத்தலிப் காபாவுக்கு கதவு செஞ்சு போட்டாங்க என்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது பரம்பரை. பரம்பரையை கீழே எங்களை தெரியும், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்ராஹிம் நபி அவங்களோட பரம்பரையை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. அந்த பரம்பரையை ரெண்டு பகுதிகளாக பிரிப்பாங்க. ஒன்று முஹம்மது நபியில இருந்து அதனான் வரைக்குமான ஒரு பகுதி, அடுத்தது அதனான்ல இருந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரைக்குமான ஒரு பகுதி என்று ரெண்டு பகுதிகளாக பிரித்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பெயர் பட்டியல் காணப்படுது. முதலாவது ரெண்டு வகை ஆட்சி. ரெண்டு வகை ஆட்சி என்றப்ப எங்களுக்கு தெரியும், மக்கா நகரத்தில் வந்து அது வந்து தனியாக தனக்கென ஒரு அரசையோ அரசாங்கத்தையோ கொண்டிருக்க இல்லை. மாறாக குல கோத்திர தலைவர்கள் தான் வந்து தண்ட குழுக்களை வழிநடாத்தி கொண்டு இருந்தாங்க. அதில் ரெண்டு பிரிவுகள் இருந்தாங்க. முதலாவது பேரரசுகளுக்கு கீழே இயங்கக்கூடிய குழு தலைவர்கள், அதாவது ரோம், பாரசீகம் எனக்கூடிய பேரரசுகள் எடுக்கக்கூடிய முடிவுகளை குல தலைவர்கள் தண்ட குழுக்கள்ல அப்ளை பண்ணி வந்தாங்க. அடுத்தது தனியாக இயங்குறது, குழு தலைவர்களே தானா சுய முடிவு எடுத்து தண்ட குழுக்கள்ல அதை அப்ளை பண்ணி அது மூலமா குழுக்களை வழிநடாத்தி வந்தாங்க. அடுத்ததா குசையின் வரலாறு. அரேபிய ஆட்சியிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் அவர். அவரோட ஆட்சிக்கு போகிற மக்காவில் நிறைய மாற்றங்கள் வந்தது. அவர் என்னென்ன செஞ்சாருங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் அவரோட வரலாறு என்னன்றதை பார்த்துக்கொள்வோம். ஆரம்பமாக குசை என்றவர் வந்து குரேஷ கோத்திரத்தை சேர்ந்தவர். அவரோட பிறப்பு மக்காவில் இருந்தது. மக்காவில் அவர் சிறு வயசுல இருக்க போக்கலையே அவரோட வாப்பா மூத்தாயிட்டார். வாப்பா மூத்தானதுக்கு போகிறோம் ஷாம் நகரை சேர்ந்த ஒரு பெரியவர் அவரோட தாயை திருமணம் பண்ணி அவரையும் அவரோட தாயையும் வந்து ஷாம் நகருக்கு எடுத்துக்கொண்டு போனார். அங்கே இருந்து குசை வாலிபமானதுக்கு போகிறோம் மீண்டும் மக்காவுக்கே மீண்டு வந்தார். திரும்பி வந்த குசை அப்ப மக்கா நகர ஆட்சி செஞ்சு கொண்டு இருந்த ஹுலைல் எனக்கூடிய ஹுசா கோத்திர தலைவரோட மகள் ஹுப்பாவை திருமணம் முடிச்சாரு. அந்த திருமணத்துக்கு சிறிது கொஞ்சம் காலத்துக்கு போறவே வந்து அந்த ஹுலைல் மரணம் ஆயிட்டாரு. அவர் மௌத்தா போனதுக்கு போறோம் அவரோட பதவி, அதாவது மக்காவுடைய பொறுப்புக்கு யாரு வாரது என்றதுக்கு குரேஷி கோத்திரத்தினரும் ஹுசா கோத்திரத்துக்கும் இடையில பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. குசை தனக்கு தான் அந்த பொறுப்பு கிடைக்கணும்னு சொன்னாரு. ஏன்னாடா அவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல பரம்பரைன்றதுனால. ஹுசா இல்லை எங்களுக்கு தரையில்லாது 300 வருஷ காலமா நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம், நாங்கள் தான் அந்த பொறுப்புல இருப்போம்னு சொல்லி போட்டி போட்டாங்க. கடைசியில ஒரு பள்ளத்தாக்கு கீழே ரெண்டு குழுக்களுக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை போராக மாறி அதுல குரேஷ கோத்திரத்தினர் வெற்றி பெற்றாங்க, ஹுசா கோத்திரத்தினர் தோத்து போனாங்க. அதை தொடர்ந்து குரேஷ கோத்திர தலைவராக மக்கா நகரோட பொறுப்புகளை தனக்கு ஏற்றி குசை வந்து ஆட்சி பீடம் ஏறினார். ஆட்சிக்கு வந்த குசை பல முக்கிய விஷயங்களை செஞ்சு வந்தாரு. அதுல முக்கியமான 4 விஷயம்தான் அஸ்-சிதானா, அல் ஹிஜாபா, அர் ரிஃபாதா, அஸ்-சிகாயா எனக்கூடிய பொறுப்புகள் நாள நிறுவினாரு. அடுத்தது தாருன் நதுவா நிறுவினது. மக்காவுக்கு எல்லா குரேஷிகளையும், எங்கெல்லாம் குரேஷி கூட்டம் இருக்குதோ அவங்க எல்லாத்தையுமே மக்காவுக்கு ஒன்று திரட்டுறது, இந்த மாதிரி முக்கிய விஷயங்களை இவர் பண்ணி வந்தார். இவர் பண்ணினதுல முக்கியமான ஒன்றா தான் இந்த தாருன் நதுவா இருக்கு. தாருன் நதுவான்றது குரேஷி கோத்திரத்திட்ட பாராளுமன்றம். அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள நிறைய விஷயம் பண்ணினாங்க. அது என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் இதுல பார்ப்போம். தாருன் நதுவா. தாருன் நதுவாக்கு கீழே முக்கியமா 4 விஷயம் பண்ணி வந்தாங்க. ஒன்று, அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தாருன் நதுவாவுல குசை தான் வழங்குவார். அடுத்தது திருமண விஷயங்கள், அதுக்கு தலைமை தாங்கிறது குசை. யுத்தங்கள் நடக்கிறப்ப அந்த யுத்தங்களுக்கான கொடியை குசை தான் கொடுப்பாரு, அது அவருக்கு கீழே இருந்த பொறுப்பு. அடுத்ததா வியாபார கூட்டங்களை வழி நடாத்துறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தாருன் நதுவாக்கு கீழே நடந்து வந்தது. காபாட பராமரிப்பு. காபாட பராமரிப்புக்கு கீழே ஆரம்பமா குசையில ஆரம்பிச்சு ஜாஹிலியா காலத்துல யார் யார்கிட்ட கைக்கெல்லாம் அந்த காபாட பராமரிப்பு, அதாவது காபாட போர்வை பொறுப்பு மற்றும் அதில் சாவி யாருக்கெல்லாம் போனது என்றதை இதுல பார்ப்போம். ஆரம்பமா குசை, குசைக்கு போறோம் அவரோட மூத்த மகன் அப்துத்தார், அப்துத்தாருக்கு போறோம் அவரோட சகோதரன் குசைட இளைய மகன் அப்துல் மனாஃப்க்கு போச்சு. அப்துல் மனாஃப்க்கு அடுத்தது அப்துல் மனாஃப்ட மகன் ஹாஷிம், ஹாஷிமா தொடர்ந்து அப்துல் முத்தலிப். இந்த பொறுப்பு பின்னுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு போனது என்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
ஜாஹிலியாவோட தலைப்புக்கு கீழே அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது சமயம். முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த சமயம் என்றதுக்கு கீழே நாங்கள் மொத்தமாக 7 விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று ஷாம் நகரம், சிலை வணக்கம், மக்காவில் சிலை வணக்கம், அஸ்னாம் அவுசான், வேறு மத வழிபாடுகள், யூத கிறிஸ்தவ வருகை, மூட நம்பிக்கை, ஹூம்ஸ். அதில் ஆரம்பமாக ஷாம் நகரம். ஷாம் நகரம் எடுத்த நோக்கம் என்னென்னா, சமயத்தில் மக்கமா நகரில் இருந்த முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு தான் சிலை வணக்கம். அந்த சிலை வணக்கம் ஷாம் நகரத்துல இருந்தான் ஆரம்பமானது. காரணம், அப்போ மக்காவை ஆட்சி செஞ்சு கொண்டு இருந்த அம்ரிப்னு லுஹை எனக்கூடியவர் வியாபார விஷயமா ஷாமுக்கு வந்திருந்தார். அந்த டைம்ல அங்கு சிலை வணக்கங்கள் நடைபெறதை கண்டுட்டு அவர் இம்ப்ரெஸ் ஆயிட்டார். அவருக்கு நல்லா அது விருப்பமாயிட்டு அதனால என்ன பண்ணாரு, அங்கிருந்து ஹூபல் எனக்கூடிய ஒரு சிலையை எடுத்துக்கொண்டு போயிட்டு மக்காவில் வச்சாரு. இந்த ஹூபல் சிலை தான் மக்கமா நகருக்குள்ள வந்த முதல் சிலை, ஆரம்பம் சிலை. இதை தொடர்ந்து தான் மக்கா நகர்ல சிலை வணக்கம் ஆரம்பமானது. இந்த சிலை வணக்கத்துக்கு கீழே ஹூபலை தொடர்ந்து லாத், மனாத், உஸ்ஸா எனக்கூடிய முக்கியமான சிலைகள் வந்தது. அதை தொடர்ந்து அதிகமான சிலைகள் எந்த அளவு தூரம் என்றால் ஒரு கோத்திரத்துக்கு ஒரு குலத்துக்கு ஒரு சிலைகள் என்ற அடிப்படையில கூட அவங்க வழிபடுறதுக்கு இணங்க நிறைய அதிகமான சிலைகள் வச்சிருந்தாங்க. வரலாறுல வருது, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி கொண்ட டைம்ல மொத்தம் 300 கிட்ட சிலைகள் வந்து மக்கா நகர்ல காபாவை சுத்தி காணப்பட்டதாக வரலாறுகள் சொல்லுது. அந்த சிலை வணக்கத்துல அவங்க வந்து அதுகிட்ட வழிபடுறது, அதுக்கு நேர்ச்சை வைக்கிறது, அதே மாதிரி அதுக்கு பலியிடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணி வந்தாங்க. சிலை வணக்கத்துல ஒரு பகுதி தான் அஸ்னாம் அவுசான். அன்றைய காலத்துல வாழ்ந்த நல்லடியார்களை அவங்க வந்து அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவங்களா பார்த்து கொண்டிருந்தாங்க. அதனால அவங்க மௌத்தா போனதுக்கு போறோம் அவங்கள கொண்டு 2 விதமா வழிபட்டாங்க. ஒன்று, அவங்களோட புதைத்த இடங்கள், அவங்களோட அடக்க ஸ்தலங்கள், இல்லைன்னு சொன்னா அவங்க ஓய்வெடுத்த இடங்களுக்கு போய் அங்க போய் அவங்கள தரிசிக்கிறது, நேர்ச்சை வைக்கிறது, அது மாதிரி அவங்களுக்கு குர்பான் கொடுக்கறது, அதுக்கு என்ன பலியிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணி வந்தாங்க. அடுத்ததா வந்து அவங்களோட சிலைகளை வைக்கிறது, அவங்களோட உருவப்படங்களை வரைஞ்சி வீட்டுல தொங்க விட்டு அதை வணங்குறது, அதை வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி வந்தாங்க. இதுவும் சிலை வணக்கத்துல ஒரு பகுதியாக காணப்படுது. சிலை வணக்கம் தவிர்ந்து மக்கமா நகர்ல இருந்த வணக்க வழிபாடுகள் தான் வந்து யூத மதம், கிறிஸ்தவ மதம், அதே மாதிரி மஜூசிகள், நெருப்பை வணங்கக்கூடியவங்க, சாஃபியாக்கள், நட்சத்திர கோள்களை வணங்கக்கூடியவங்க. இந்த யூத கிறிஸ்தவர்கள் வந்து மக்காவுக்குள்ள எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது வந்து அதுக்குள்ள பார்க்கலாம். ஆரம்பமா யூதர்கள் வந்து 2 கட்டங்கள்ல வந்தாங்க. ஒன்று, பலஸ்தீனத்துல இருந்து கிறிஸ்துவுக்கு முன் 583ஆம் ஆண்டு அவங்க வந்திருந்தாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டு ஒரு முறை வந்தாங்க. இந்த மாதிரி 2 கட்டங்கள்ல அவங்க மக்காவுக்குள்ள கிறிஸ்துவ யூதர்கள் நுழைஞ்சாங்க. அதே போல கிறிஸ்தவர்கள் வந்து யமன்ல இருந்து ஒரு முறை மக்காவுக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட வருகையை தொடர்ந்து தான் வந்து மக்கா நகர்ல யூத கிறிஸ்தவ மதம் பரவி வந்துட்டு.
அடுத்தது மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கைகளுக்கு கீழே ஜோதிடம் பார்க்குறது, சாஸ்திரம் பார்க்குறது, அம்புகளை கொண்டு குறிப்பாக்குறது, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அம்புகளை கொண்டு வந்து அவங்க சரி பிழை செய்வமா வானமாண்டெல்லாம் பார்ப்பாங்க. அதே போல் முனஜ்ஜி, நட்சத்திர கோள்களை கொண்டு எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள் கொண்டிருந்தாங்க. அந்த மூட நம்பிக்கைகளில் ஒரு பகுதியாக நாங்கள் வந்து ஹூம்ஸ் பிரிவை பார்க்கலும். ஹூம்ஸ்ன்னு சொன்னால் குரேஷிகளில் ஒரு கூட்டம். குரேஷிகள் வந்து ஹஜ்ஜுடைய காலத்தில் வந்து அவங்களுக்கு அவங்களே சில ரூல்ஸ் போட்டுக்கொள்வாங்க. ஹரத்துடைய போர்டரை அவங்க தாண்டி போக மாட்டாங்க. வரக்கூடிய ஹஜ்ஜாஜிகள் ஹாஜிகளுக்கு தான் தான் நீர் கொடுக்கணும், தான் தான் ஆடை கொடுக்கணும், தான் தான் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ட்டு தனக்குத்தானே ரூல்ஸ் எல்லாம் போட்டு கொண்டிருந்தாங்க. அவங்களே தன்னை ஹூம்ஸ் என்று அழைச்சி கொண்டிருந்தாங்க. அவங்க கொடுக்கறதான் உடுக்கணும், அவங்க கொடுக்கறதான் சாப்பிடணும்லாம் வச்சுருந்தாங்க. அதை மீறி அவங்க வந்து உள்ளுக்கு போக இயலாது. அவங்க கொடுக்கறத உடுக்கணும், அதை கொண்டே அவங்க வந்து தவாஃபும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஜாஹிலியாவில் சமயத்துக்கு கீழே நான் பார்க்கலாம். ஜாஹிலியா என்ற ஏரியாவில் இது வந்து ரொம்ப பொதுவான ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் ஜாஹிலியா தொடர்பான சில அல் குர்ஆன் வசனங்கள், அதோட பொருள், அதே மாதிரி அவங்க அன்றைய காலத்தில் வந்து அதுங்களோட வாகனமாக வந்து ஒட்டகத்தை அதிகமாக பாவிச்சாங்க. அதே போல் இந்த மாதிரி வாகனங்களை அவங்க பாவிச்சிருந்தாங்க, கரத்தை. இதெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலும். அதை தொடர்ந்து நாங்கள் பின்னாடி போனோம்னா ஜாஹிலியா காலம் தொடர்பான சில வரைபடங்கள், சித்திரங்கள், அதே போல் குர்ஆன் ஆயத்துக்களை வந்து கெலிகிராஃபி என்ற ஒரு அடிப்படையில் தொடர்ந்து நீ உள்ள போகக்கூடிய அறையில் இன்ஷால்லா பார்க்கலாம். இது எல்லாமே ஜாஹிலியா காலத்தில் ஜாஹிலியா காலம் தொடர்பாக வந்த குர்ஆன் வசனங்கள் கெலிகிராஃபி மூலமாக வரையப்பட்டிருக்கு. அதே போல் அன்றைய காலத்தில் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற அடிப்படைக்கு கீழே சில ஓவிய படங்கள் வரையப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கு. அதில் இந்த படம் அப்போ அந்த காலத்தில் மக்கமா நகரம் எவ்வாறு இருந்தது, அதே போல் இப்போ நவீன காலத்தில் மக்கா நகரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய சித்திரம். ஜம்ஜம் கிணற்றை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஆரம்பத்திலே பார்த்துருந்தோம், மக்கா நகரில் ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிச்சது தான் இந்த ஜம்ஜம் கிணறு. இந்த ஜம்ஜம் நீரினுடைய பயன்களும் அதில் வரலாறும் இதில் போடப்பட்டிருக்கு. இந்த ஜம்ஜம் கிணறு இன்றைய காலத்திலேயும் வந்து அகில உலகத்திலையுமே வந்து பெரும்பான்மையான மக்களோட பாவனையில் இருக்கு. அதே போல் மக்கா நகரில் வரக்கூடிய ஹாஜிகள், உம்ராக்கு போகக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த ஜம்ஜம் நீரத்தன் வந்து அதிகமாக பருகக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நீங்கள் இதில் மூன்று மொழிகள்லையும் அதில் பயன்களை பார்க்கலும் அதில் வரலாறை பார்க்கலும்.
சயின்டிஃபிக்கல் ரீதியாகவும் இதில் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைய உலகிலும் கூட ப்ரூஃப் ஆகிக்கொண்டே இருக்கு. ஜாஹிலியாவுக்கு கீழே பார்க்கக்கூடிய அடுத்த தலைப்பு தான் சமூகம். சமூகத்தில் முக்கியமாக 5 விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, அவர்களோட திருமண முறைகள் எப்படி இருந்தது. அடுத்தது பெண்களின் நிலை, அடிமைத்தனம், அவர்களிடம் காணப்பட்ட கெட்ட குணங்கள், தீய குணங்கள், அதே போல் அவங்கள்ட்ட இருந்த ஒரு சில நற்குணங்கள். ஆரம்பமாக திருமண முறை. திருமணத்தில் அவங்க 10 முறைகளில் திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதில் ஒரு 4 முறைகளை நாங்கள் எங்களை எடுத்து காட்டுறோம். ஒன்று அஸ்ஸஹீஹ், பகாயா, ராஹித், இஸ்திபிலா. இந்த 4 முறைகளில் வந்து இந்த 4 முறைகள் முக்கியமானது. அதில் அஸ்ஸஹீஹ் எனக்கூடியது வந்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வருகைக்கு போகிறோம் நபி அவங்க கபூல் செஞ்ச, அக்செப்ட் பண்ண, ஏற்றுக்கொண்ட ஒரு திருமண முறையாக காணப்படுது. அடுத்து பெண்களின் நிலை. பெண்களின் நிலையில வந்து அன்றைய கால ஜாஹிலியாவில் வந்து பெண்களை அவமரியாதைப்படுத்தக்கூடிய நிலைதான் அதிகமாக காணப்பட்டது. எல்லாருமே இல்லாட்டிலும் அதிக அளவிலான மக்கள் பெண்களை கீழ்நிலையில வச்சு தான் கருதினாங்க. அதில் ஆரம்பமாக அவங்க வந்து தொடர் யுத்தம் செய்யக்கூடியவங்களா இருந்ததுனால அவங்க பெண் பிள்ளைகளை அதிகமாக வெறுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. பெண்கள் பிறந்தாலே அவங்க புதைப்பாங்க. அதே போல் பெண்களை வந்து விபச்சாரத்துக்காக வேண்டி பயன்படுத்தினாங்க. சொத்துல உரிமை வழங்க மாட்டாங்க. அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அவங்களோட வலிமையை தாண்டி, அவங்களோட ஸ்டெமினாவை தாண்டி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ஒர்க், வேலை செய்ய கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அடுத்தது அடிமைத்தனம். அடிமைத்தனத்தில் ஆண்களையும் சரி பெண்களையும் சரி மிருகங்களைப் போல ட்ரீட் பண்ணக்கூடியவங்களா அன்றைய கால ஜாஹிலியா மக்கள் இருந்தாங்க. அதுக்கான ஒரு சில காட்சிகள், அவங்க விறகு சுமக்கிறது, அதே போல் பாரம் தூக்குறது, அவங்கள அநியாயம் செய்கிறது, அவங்கள வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது கேர்ள்ஸை, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இதில் பார்க்க. அடுத்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள், தீய குணங்கள், அதுக்கு கீழே அவங்க சூது விளையாடுறது, மது அருந்துறது, கொலை பண்ணுறது, அதே போல் பெண்கள் விஷயத்தில் மோசமான முறையில் நடக்கிறது, அடிமைத்தனம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதுக்குள்ளே உள்ளடங்கும். அடுத்து ஜாஹிலியா காலத்தில் எல்லாமே கெட்ட குணமானு கேட்டால் இல்லை, அவங்கள்ட்ட ஒரு சில நற்குணங்கள் இருந்தது. அது என்னங்கிறத இதில் பார்ப்பேன். அதில் ஆரம்பமாக வந்து அவங்க பெரியோர்களை, அவங்களோட குலத்தலைவர்கள், கோத்திர தலைவர்களை மதிக்கக்கூடியவங்களா, அவங்களோட கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அடுத்து வாக்கொண்டு கொடுத்தா அதுக்கு மாற்றம் செய்ய மாட்டாங்க. தன்னோட வாக்கை நிறைவேற்றுறதுல அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அதே போல் அவங்க விருந்தாளிகளை உபசரிக்கிறது, தன் விருந்தாளின்னு யாராச்சும் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள நல்ல முறையில் சிறப்பாக கவனித்து அனுப்புவாங்க. அதே போல் அதை தாண்டி அவங்கள்ட்ட வந்து சிறந்த கவி பாடக்கூடியவங்களாக இருந்தாங்க, நல்ல வீரர்களாக இருந்தாங்க, அடுத்து வியாபாரிகளாக இருந்தாங்க, சிறந்த வியாபாரிகளாக இருந்தாங்க என்றதெல்லாம் ஜாஹிலியாவோட சமூகத்துக்கு கீழே பார்க்கக்கூடிய விஷயங்களாக அமையுது.
பொருளாதாரம் ஜாஹிலியாவோட அடுத்த தலைப்பு. இதுக்கு கீழே முக்கியமாக 4 விஷயங்கள். ஒன்று மேய்ச்சல் நிலம், ஏனைய தொழில் முறைகள், முக்கிய 3 சந்தைகள், சிரியா யமன் பயணம். மேய்ச்சல் நிலம் என்று வரப்ப வேளாண்மை, விலங்கு வேளாண்மை, அதே போல் அவங்க வந்து மிருகங்கள், அதாவது அவங்களோட ஒட்டம், ஆடு இது எல்லாத்தையும் மேய்ச்சி பெரிய தனவந்தர்களோட மிருகங்களை மேய்ச்சி அதுக்கான கூலிகளை அவங்க பெறக்கூடியவங்களா, அந்த வகையில் வருமானம் ஈட்டக்கூடியவங்களா இருந்தாங்க. அடுத்து காபாவை சுற்றி அதிகமான வியாபார முறைகள் நடந்தது. ஆயுதங்கள் விற்றல், நூல் ஆடை நெய்தல், அதே போல் தானியங்கள் விற்றல், அதே போல் மட்பாண்ட பொருட்கள் விற்கிறது. இந்த மாதிரி காபாவை சுற்றி நிறைய வியாபார ஸ்தலங்கள், நிறைய சந்தைகள் அதிகெல்லாம் காணப்பட்டது. அதிகமான சந்தைகள் இருந்த போதிலும் அதில் முக்கியமாக 3 சந்தைகள், அதாவது அல் மஜன்னா, உக்கால், துல்மஜா, இந்த மூணுமே வந்து ரொம்ப முக்கியமான சந்தைகளாக இருந்தது. அவங்களோட சந்தைகள் எல்லாத்துலேயுமே வந்து கவி மண்டபம், அதாவது அதிகமான கவி பாடக்கூடியவங்களாக அவங்க இருந்ததுனால வீரம், அவங்களோட அழகு, அதே போல் அவங்களோட செல்வங்களை கொண்டு வரக்கூடியவங்களை கவர்ந்து அந்த அந்த விஷயங்களுக்கு கீழே அவங்க கவி பாடி கவர்ந்து அது மூலமாக அவங்க வருமானம் ஈட்டக்கூடியவங்களாக இருந்தாங்க. அடுத்த முக்கியமான ஒன்று தான் வியாபாரத்தில் அவங்க சிரியாவுக்கும் யமனுக்கும் வியாபார பயணம் போகிறது. இதை அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்லையும் சொல்லியிருக்கிறான். என்னென்றா, எப்பெல்லாம் மக்காவில் அவங்க வந்து கோடை காலத்தில் மாரி காலத்தில் யமனுக்கும் கோடை காலத்தில் சிரியாவுக்கும் அவங்க பயணம் போகக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல அழகாக சொல்லி காட்டுறான். அப்போ அரபிகள், அதாவது ஜாஹிலியா காலமாக இருந்தாலும் அதுக்கு புறவாக இருந்தாலும் அரபிகள் வந்து சிறந்த வியாபாரிகளாக இருந்தாங்க என்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன் ஜாஹிலியா காலத்துக்கு ஒரு நபி தேவைப்பட்டாங்க, அங்கே அவ்வளோ தூரம் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த மிக சுருக்கமாக இதுக்குள்ளே பார்ப்போம். ஆரம்பமாக அதில் வரக்கூடிய ஒரு விஷயம்தான் தொடர் யுத்தம். தொடரா யுத்தம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. எந்த அளவு தூரம் என்றால் மோர் தென் 300 இயர்ஸ், 300 வருஷங்களை தாண்டியும் கூட ஒரே காரணத்துக்காக வேண்டி யுத்தம் செய்யக்கூடிய ஒரு மக்களாக அவங்க இருந்தாங்க. அதே போல் அங்கே காணப்பட்ட சிலை வணக்கம் நாங்கள் சமூகத்தில் பார்த்துருந்தோம், அங்கே இருந்த பெண்களின் நிலை எவ்வாறு இருந்ததுண்டு. அதே போல் அடிமைத்தனம், அதே போல் குலக்கோத்திர பாகுபாடு, இது தீவிரமாக இருந்த ஒரு விஷயம். அவங்க மேல் குலம் கீழ் குலம் அப்படின்ற ரீதியில் அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி வந்தாங்க. அதெல்லாமே இதில் வரும். அடுத்தது ஒரு நபியை எதிர்பார்த்து அந்த மக்கள் இருந்தாங்க, ஒரு கூட்டம் இருந்தாங்க.
தனக்குள்ள ஒரு நபி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து ஒரு நபியின் தேவை கீழே வரக்கூடிய சுருக்கமான விஷயம். அதை தாண்டி அல்லாஹ் ஒரு இறைவன், ஒரே ஒரு இறைவன், அவனை தாண்டி வணங்கி வழிபட தகுதியான நாயன் வேறு யாரும் இல்லை என்ற உண்மையை எடுத்து சொல்றதுக்கும், மறுமைன்னு ஒன்று இருக்கி, அந்த மறுமையில இந்த உலகத்துல நாங்கள் புரியக்கூடிய நற்காரியங்களுக்கானதும் அல்லது தீய காரியங்களுக்கானதுமான கூலிகள் கிடைக்கப்பெறும் என்றதை எடுத்துரைக்கிறதுக்கும் ஒரு தூதர் வேணும். அந்த இறுதி தூதர் அந்த சமூகத்துக்கு தேவை என்ற அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அரேபியர்களுக்கு மத்தியில எங்களோட இறுதி தூதராம் நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஜாஹிலியா காலத்துல அடுத்ததை நாங்கள் பார்க்க போறது முஅல்லகா. முஅல்லகா என்றா என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி அரேபியர்களோட மொழி வளர்ச்சி அதை பத்தின ஒரு சுருக்கமான ஒரு விஷயம். அரேபியர்கள் வந்து தன்னோட மொழியில மிகவும் தேர்ச்சி பெற்றவங்களா இருந்தாங்க. அழகாக கவி பாடக்கூடியவங்களா இருந்தாங்க. அந்த கவியில வந்து புகழ் பாடல், வாழ்த்துப்பாடல், துக்கப்பாடல், வீரப்பாடல் என பல டைப்ஸ் அவங்க வச்சிருந்தாங்க. அவங்க வந்து நல்ல அழகாக கவி பாடுவாங்க. அந்த கவி வந்து இன்றைக்கும் கூட இந்த உலகத்துல போற்றக்கூடிய ஒரு சில கவிதைகளும் இருக்கி. அதுல அவங்க அவங்களோட மொழியில தேர்ச்சி பெற்று கவி பாடக்கூடியவங்களா இருந்ததுனால அவங்க ஜாஹிலியாக்குள்ள என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்குள்ள போட்டி வச்சுக்கொள்வாங்க. கவி பாடக்கூடியவங்களுக்கு இடையில போட்டிகள் நடக்கும். அந்த போட்டிகள்ல யாரோட கவிதை வெற்றி பெறுதோ அந்த கவிதையை தங்கத்தால எழுதி காபாவில் தொங்க விடுவாங்க. அவ்வாறு தொங்க விடக்கூடிய அந்த கவிதைக்குத்தான் முஅல்லகா என்று சொல்லப்படுது. அப்படி தொங்க விடப்பட்ட முஅல்லகாக்கள் மொத்தமாக 7 இருக்கி. அதை தான் சபபுல் முஅல்லகா என்று சொல்லுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமான முஅல்லகா தான் வந்து முஅல்லகத்து அம்ராத்துல் கைஸ் எனக்கூடிய முஅல்லகா. இப்படி 7 முஅல்லகாக்கள் இதுக்குள்ள இடம்பெறும். சமரி ஏரியா, சமரி என்று வரப்போக்களை வந்து அந்த காலத்தில் உபயோகித்த ஒரு சில ஆடை முறைகள், அரேபியர்களின் ஆடை முறைகள். அதில் அவங்களோட யுத்த ஆடை, தனவந்தர்களுடைய ஆடை, அதே போல் அடிமைகளோட ஆடை என்பன இதில் அடங்கும். அதே போல் அவங்களோட அரேபியர்களோட உணவு முறை, அவங்க அதிகமாக ஆட்டுட ஒட்டகத்திட பாலையும் இறைச்சியும் உண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஈச்சப்பழம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதே போல் கோதுமை மாவாலான ரொட்டிகளை அதிகமாக தன்னோட உணவாக எடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அடுத்து இது பொதுவாக ஒரு சமூகம், அரேபியா ஏரியா வந்து இப்படி தான் இருக்கும்ன்றதுக்கு காபா, அதை சுற்றி வீடுகள், அதே போல் சில அவங்களோட வியாபாரம் சிறந்ததாக இருந்ததுனால ஒரு சில தட்டுக்கள், வியாபார தட்டுக்கள் அதெல்லாம் வச்சு ஒரு சமரி ஏரியாவாக தயார் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து அவங்க உபயோகித்த அரேபியர்களோட ஆயுதங்கள், அதுக்கு கீழே வந்து அவங்க வந்து நான் அதிகமாக ஆரம்பத்திலேயே பார்த்தேன், அவங்க வந்து அதிகமாக வீரர்களாக இருந்தாங்க. அவங்க வீரர்கள் யூஸ் பண்ணக்கூடிய கத்தி, அதே போல் ஈட்டி, அம்பு, வாள் அதெல்லாம் இருக்கி. அவங்க தன்னோட சுய தேவைகளுக்காக கிணறு வெட்டுறது, அதே போல் குழி தோண்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து உபயோகித்த ஒரு சில பொருட்களும் வந்து இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து இது வந்து அரேபியர்கள் பொதுவாக உபயோகித்த ஒரு சில பொருட்கள். அவங்களோட வியாபார தட்டு இப்படி தான் இருக்கும், அவங்களோட கிணறுகள் இப்படி தான் அமைஞ்சிருக்கும், அவங்களோட அடுப்பங்கரைகள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு சில அமைப்புகள் இங்கே காட்டப்பட்டிருக்கு.
رسول الله، رسول الله طال بي الحنين.
நாஸ் கலாசார நிலையம் மற்றும் தாருல் குர்ஆன் லிபரா இமில் ஈமான் இணைந்து நடாத்தும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான மாபெரும் கண்காட்சி 2024. கண்காட்சியின் உள்ளடக்கங்கள்: ஜாகிலிய கால மக்களின் வாழ்க்கை முறையும் அவர்களுடனான நபி அவர்களின் தொடர்பும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாழ்வில் எதிர்கொண்ட துன்பங்களும் சவால்களும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மதீனா வாழ்வும் வெற்றிகளும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆளுமை மிக்க வாழ்வியல் கலைகளும் தத்துவங்களும், இன்னும் பல பயன்மிக்க அம்சங்களுடன் மார்ச் மாதம் 1ஆம் திகதி தொடக்கம் 4ஆம் திகதி வரை காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை. நுழைவு கட்டணம் ரூபா 100 மட்டுமே.